நாளை மாலை நாங்களே நேரில் வந்து ஐயா முத்துவேலப்பரை சந்தித்து நன்றி கூறுகிறோம் என்றார் தீர்த்தகிரி. சென்னிமலையிலிருந்து முத்துவேலப்பரின் மாளிகையினை நோக்கி மூன்று குதிரைகளில் தீர்த்தகிரி, பெரியதம்பி, கிளேதர் மூவரும் பறந்தனர். எதிரே நின்றவர்கள், கண்டவர்கள், சென்றவர்கள் எல்லாம் சின்னமலை, சின்னமலை, சின்னமலை என்று வாய் முணுமுணுத்துக் கொண்டிருந்தனர். முத்துவேலப்பரின் மாளிகையின் முன்பு மூன்று குதிரைகள் நின்றன. அதிலிருந்து மூன்று சகோதரர்கள் இறங்கவே சின்னமலை என்று உணர்ச்சி பொங்க அழைத்தவாறு முத்துவேலப்பர் வந்தார். நீங்கள் கூட மற்றவர்களைப் போல சின்னமலை என்று அழைக்கிறீர்களே என்றார் தீர்த்தகிரி. என்றைக்கு நீ சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் சின்னமலை என்றாயோ அன்றே நீ சின்னமலையாகிவிட்டாய். இன்று முதல் சின்னமலை என்பது உன் செல்லப் பெயராக விளங்கட்டும் என்று முத்துவேலப்பர் கூறினார். அப்படியே ஆகட்டும் என்றார் தீர்த்தகிரி. மூன்று சகோதரர்களையும் மாளிகைக்குள் அழைத்துச் சென்றார் முத்துவேலப்பர். மூணு பேரும் கையை கழுவுங்கள், சாப்பிடலாம் என்றார் வேலப்பர். அதற்குள்ளே உணவு தயாராகிவிட்டதா? எங்களுடைய படை வீரர்களிடம் இன்று மாலை நீங்கள் வருவதாக சொல்லி சொல்லியிருந்தீர்கள் அல்லவா? ஆமாம் ஐயா. நீங்கள் வருவது உறுதியானவுடன் உணவு தயாரிக்கும் வேலை நடந்தது. இப்போது தயாராகிவிட்டது. மகிழ்வுடன் மூவரும் கையினை கழுவிக்கொண்டு வந்து உட்கார்ந்தனர். இலை போடப்பட்டது. உணவு பரிமாறப்பட்டது. உணவு பரிமாறப்பட்ட கைகளுக்கு சொந்தக்காரி யார் என்று கேள்வி பெரியதம்பி மனதில் ஊசலாடியது. பெரியதம்பியின் கேள்விக்கு பதில் சொல்பவரைப் போல முத்துவேலப்பர், இது என்னுடைய ஒரே மகள் வள்ளிநாயகி என்றார். வள்ளிநாயகி என்று பெரியதம்பி வாயில் முணுமுணுத்து கொண்டே அவளை ஒரு கணம் பார்த்தார். அதே நேரத்தில் அவளும் பார்த்தாள். இரு ஜோடி கண்களும் சந்தித்து கொண்டதில் மையல் விருந்தும் சேர்ந்து கொண்டது. உணவு முடிந்தது. உறவு தொடர ஆயத்தமானது. நீங்கள் செய்த உதவிகளுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம். நன்றி அல்ல சின்னமலை, என் கடமை, நான் செய்தேன், அவ்வளவுதான். அந்த நன்றிக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வது? உங்களுக்கு ஏதாவது ஆக வேண்டி இருந்தால் சொல்லுங்கள். தயக்கமாயிருக்கிறது சின்னமலை. தயங்காமல் சொல்லுங்கள் ஐயா. தங்கள் குடும்பத்தில் உறவு வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். இதற்கா இவ்வளவு தயக்கம்? உங்களை போன்ற கருணை உள்ளம் படைத்தவர்களின் மாளிகையில் உறவு வைத்துக் கொள்ள நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றவர் பெரியதம்பி வள்ளி நாயகியை பார்த்த விதம் புரிந்து கொண்டார். அதன் விளைவாக ஐயா ஊர் சென்றதும் அண்ணனுடன் கலந்து கொண்டு நல்ல பதிலை கூறுகிறோம். இப்போது நாங்கள் தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். சின்னமலை சின்னமலையை கெஞ்சும் நிலையில் முத்துவேலப்பர் பார்க்க, பெரிய தம்பியை ஏக்கத்துடன் வள்ளிநாயகி பார்க்க, இடையில் கிளேதர் நால்வரையும் பார்க்க குதிரைகள் புறப்பட்டன. மேலப்பாளையம் வந்தது. சின்னமலை பெரிய தம்பி தம்பியிடம் மிகவும் அன்புடன், பெரிய தம்பி, முத்துவேலப்பர் கூறியதை கேட்டாயல்லவா?